காஞ்சிபுரத்துல ஒரு தனியார் நிறுவனம் மருந்து கம்பெனி அவர்கள் தயாரித்த மருந்துனால மத்திய பிரதேஷ்ல சிந்துவாரா மாவட்டத்துல இருபத்தி மூன்று குழந்தைகள், அதே போல ராஜஸ்தான்ல மூன்று குழந்தைகள் இருந்தது நம்ம எல்லோருக்கும் தெரியும். தமிழ்நாடு அரசு ஒப்புக்கு சப்பானியாக ட்ரக்ஸ் இன்ஸ்பெக்டர் ரெண்டு பேர்த்த சஸ்பெண்ட் பண்ணி இதன் மூலமாக தமிழக அரசுக்கும் இதற்கும் எந்தவித சம்பந்தமும் இல்லை என்பதை போல ஒரு மாய தோற்றத்தை ஏற்படுத்தியிருக்கின்றார்கள். அதை பற்றி உங்களிடம் சில கருத்துக்களை இங்கே தெரிவிக்க வேண்டும். ஏன்னா இது ரொம்ப முக்கியமானது, ஒரு ஒரு மனிதனுக்கும் அதை பத்தி புரிதல் இருக்கணும். நேற்று நம்முடைய மத்திய அரசு Drugs Controller General of India, அதாவது மருந்தை எல்லாம் கண்காணிக்கக்கூடிய அமைப்பு, அவங்க ஒரு முக்கியமான முடிவெடுத்திருக்கிறாங்க. இந்த மருந்தை நாம் தயாரிக்கும் பொழுது இந்த மருந்து நம்முடைய காஞ்சிபுரத்திலிருந்து போயிருக்கக்கூடிய மருந்து, அதுல டைஎத்திலின் கிளைகால் அப்படிங்கிற ஒரு காம்பனன்ட் கலந்திருக்கு. அதுதான் விஷ விஷத்தன்மையை உருவாக்கி இருக்கிறது. அது எப்பொழுதும் கூட ஒரு மருந்து கம்பெனில ரா மெட்டீரியல் பொருட்களை வாங்கும் பொழுது பரிசோதிப்பாங்க, மருந்து செய்த பிறகு பரிசோதிக்க மாட்டாங்க. அதனால் இந்த முறை Drugs Controller General of India இந்தியாவில் தயாரிக்கக்கூடிய ஒரு ஒரு மருந்துக்கும் கூட இனி இதை பரிசோதிக்க வேண்டும் என்கின்ற ஆணை பிறப்பித்திருக்கின்றார்கள். அதனுடைய பொறுப்பை இந்திய மருந்தியல் ஆணையத்திற்கு நேற்று ஒப்படைச்சிருக்கிறாங்க. எதற்காக நான் இதை சொல்றேன்னாங்க, இந்த காஞ்சிபுரத்துல நம்முடைய தமிழகத்தில் இருக்கக்கூடிய அந்த மருந்து கம்பெனி கிட்டத்தட்ட முன்னூறுக்கும் மேற்பட்ட குவாலிட்டி வைலேஷனை செஞ்சிருக்கிறாங்க. பல ஆண்டுகளாக நிறைய வைலேஷனை பண்ணியிருக்கிறாங்க. ஆனா இதை கண்காணிக்க வேண்டிய தமிழகத்தினுடைய ட்ரக் கண்ட்ரோலர், தமிழகத்தினுடைய ட்ரக் இன்ஸ்பெக்டர், அவங்க யாருமே அந்த மருந்து நிறுவனத்திற்கு சென்று அவங்களுடைய மருந்து நிறுவனத்திற்குள்ள பொருட்கள் எப்படி வாங்குறாங்க, எப்படி தயாரிக்கிறாங்க, குவாலிட்டி கண்ட்ரோல் செக், ஆடிட்டிங் எதுவுமே பார்க்கல. இன்னைக்கு இருபத்தி மூன்று குழந்தைகள் இறந்து மத்திய பிரதேசிலிருந்து எஸ்ஐடி சிறப்பு புலனாய்வு குழு தமிழகத்திற்கு வந்த பிறகு இந்த ட்ரக்ஸ் கண்ட்ரோல் எல்லாம் கைது செய்யக்கூடாது என்பதற்காக இவங்க ரெண்டு பேர்த்த சஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதனால் தமிழக அரசு இன்னைக்கு ஒரு ஒரு நாளும் புது புது விஷயங்கள் வெளியே வருவதை வைத்து பார்க்கும் பொழுது இதுல தமிழக அரசுக்கு முழு பொறுப்பு இருக்கு. முதலமைச்சர் அதை பத்தி பேசணும். யாரோ முதலமைச்சருக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு துறை செயலாளர் அதை பத்தி பேசுவது, ஒப்புக்கு சப்பானியாக ரெண்டு ட்ரக்ஸ் இன்ஸ்பெக்டரை சஸ்பெண்ட் பண்ணுவது ஏற்றுக்கொள்ள முடியாத காரணம், இன்னைக்கு எப்படி கரூர் துயரத்தை பத்தி இத்தனை பேர் பேசுறோம், நாற்பத்தி ஒரு பேர் இறந்ததை இந்த துயரத்தை பேசிக்கொண்டே இருக்கின்றோம், பேசணும். மத்திய பிரதேசல இருபத்தி மூன்று குழந்தைகள் இறந்திருக்கிறாங்க. யாரோ ஒரு தந்தை தாயினுடைய குழந்தைகள், ஆசையாக வளர்த்த குழந்தைகள், குழந்தை பாக்கியமே இல்லாமல் ஒரு குழந்தை பிறந்திருக்கும். அதை ஏன் நம்ம பேச மாட்டோம்? ஏன் பேச மறுக்கிறோம்? எதற்கு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் உட்பட அமைச்சர்கள் எல்லாம் அதை மூடி மறைக்கிறாங்க? அதனால் நிச்சயமாக தமிழகத்தினுடைய முதலமைச்சர் இதை பற்றி பேசணும், பொறுப்பேற்கணும், அந்த துறையை சுத்தம் பண்ணணும். அந்த ட்ரக்ஸ் கண்ட்ரோலர்ல இருந்து அனைவரையும் கூட மேல்மட்டத்திலிருந்து யார் தவறு செய்திருக்கின்றார்களோ நடவடிக்கை எடுக்கணும். அதே நேரத்துல இன்னொரு அதிர்ச்சியான விஷயத்தையும் உங்க முன்னாடி சொல்றேன். இந்திய மருந்தியல் ஆணையம், இந்தியன் பார்மகோபியா கமிஷன் ஒரு அமைப்பு இருக்கு. அவங்க இதுவரை நடத்தியிருக்கக்கூடிய பயிற்சி வகுப்புகள்ல தமிழகத்தினுடைய ட்ரக்ஸ் கண்ட்ரோலர் யாரும் பங்கேற்கல.
இதை ஒரு குற்றச்சாட்டாகவே சொல்றேன், இதை நீங்களும் கண்டுபிடிக்கலாம். இந்திய மருந்தியல் ஆணையம் நடத்தக்கூடிய டெல்லியில ஒரு மாநிலத்தினுடைய ட்ரக்ஸ் கண்ட்ரோலருக்கான பயிற்சி வகுப்புக்கு ஒரு மாநிலத்தினுடைய ட்ரக்ஸ் கண்ட்ரோலர் போகலினா எப்படி அவங்களுக்கு தெரியும் இந்த டைஎத்திலின் கிளைக்கால் இருக்கு, இதெல்லாம் மாத்தி இருக்கிறாங்க, இதெல்லாம் நம்ம பார்க்கணும்னு? அதனால் தமிழக அரசை பொறுத்தவரை ஏதோ ஒரு மாநிலத்துல குழந்தைகள் இறந்துட்டாங்க, அதனால் நம்ம தப்பிச்சுக்கலாம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இதே மருந்தை நம்ம ஊர்ல இன்னொரு இடத்துல சாப்பிட்டு நம்ம ஊர்ல இது நடந்திருந்தா நம்ம சும்மா இருப்போமா? அதனால பத்திரிகை நண்பர்கள் இது இன்னும் தீர உள்ள போகணும். நீங்க தமிழக அரசை பொறுப்பேற்க வைக்கணும், சுத்தம் செய்யணும் அந்த துறையை. இதன் பிறகு இன்னொரு உயிர் இழப்பு நடக்காத அளவுக்கு நம்முடைய நடவடிக்கை இருக்கணும். அதே நேரத்துல இந்திய மருந்தியல் ஆணையம் நடத்தியிருக்கக்கூடிய பயிற்சி வகுப்புக்கு இந்த ட்ரக்ஸ் கண்ட்ரோலர் ஏன் போகல அப்படிங்கறக்கான விஷயத்தையும் முதலமைச்சர் அவர்கள் நேரடியா பதில் சொல்லணும். இது முதல் விஷயம். இரண்டாவது, அண்ணன் திருமாவளவன் அவர்களுடைய விஷயத்தை நாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். சென்னையில ஒரு இடத்துல ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்துறாங்க. நம்முடைய சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியா அவர்கள் மீது தவறான ஒரு நபர் தாக்குதல் நடத்துறாங்க. அதை கண்டிக்கணும் எல்லோருமே. அதை கண்டிச்சுட்டு வரும்போது இவங்க ஒரு அட்வொகேட் மேல தாக்குதல் நடத்துறாங்க. இதுதான் காமெடி. இதுல இதுல என்னன்னா, இன்னைக்கு திருமாவளவன் அவர்கள் நேரடியா ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பி, மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட், ஒரு கட்சியினுடைய தலைவர், இத்தனை ஆண்டு காலம் தமிழகத்தில் அரசியல் பண்றாரு. அவரு மேடையில சொல்றாரு, பார்த்து முறைச்சா நாலு தட்டு தட்டணும் அப்படின்னு. இன்னைக்கு தமிழகத்தில் எப்படி ஆகி போச்சுன்னா, சில அரசியல் கட்சியை சார்ந்தவர்கள், சில தலைவர்கள் மேடையின் மீது ஏறி சும்மா முறைச்சா நாலு தட்டு தட்டணும். இன்னைக்கு திருமாவளவன் அவர்களும் அவங்க கூட இருக்கிறவங்களும் இந்தியா பாகிஸ்தான் பார்டருக்கு அனுப்பணும். ஏன்னா பாகிஸ்தான்காரன் முறைச்சிக்கிட்டே இருக்கான், நாலு தட்டு அவனை தட்டணும். அதனால அந்த முறைச்சவன் எல்லாம் தட்டணும்னு ஆரம்பிச்சா தமிழ்நாட்டுல அண்ணன் திருமாவளவன் அவர்களுக்கு இடம் இல்லை. இந்தியா பாகிஸ்தான் பார்டருக்கு போய் இந்த பாகிஸ்தான் ஆர்மி முறைச்சானா ரெண்டு தட்டு தட்டணும். அங்க வீரத்தை காட்ட மாட்டாங்க. அப்பாவியா யாராவது ஸ்கூட்டர்ல உங்களை போல என்னை போல இந்த மிடில் கிளாஸ் சொல்லக்கூடியவங்க அவங்க வருவாங்க. கூட்டமா நூறு பேர் அண்ணன் திருமாவளவங்களோடு போவாங்க. ஒரு தலைவர்னா அவர் முன்னுதாரணமாக நடந்திருக்கணும், கீழே இறங்கி தடுத்திருக்கணும், என்னாச்சுன்னு பார்க்கணும். இது முழுமையாக ஒரு ரெண்டு ரெண்டரை நிமிஷம் நடக்குது. இதை ஒரு பத்திரிகை நண்பர் படம் பிடிக்கிறார். அதை ஒரு தனியார் தொலைக்காட்சியில போடுறாங்க. தனியார் தொலைக்காட்சியில போட்ட பிறகு அதை நான் என்னுடைய எக்ஸ் வலைதளத்துல போடுறேன். உடனே திருமாவளவனுக்கு சந்தேகம் வந்துருச்சு, அண்ணாமலை தான் பின்னாடி இருந்து அதை செஞ்சிருக்கிறான். இது என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியலங்க. இப்படித்தான் தமிழகத்தினுடைய அரசியல் சாபக்கேடு இது. இப்படிப்பட்ட தலைவர்கள் தான் இங்க அரசியல் பண்றாங்க. ஜாதியை வைத்து, அட்டூழியத்தை வைத்து, அடக்குமுறையை வைத்து, வன்முறையை வைத்து மக்களை மிரட்டி. இன்னைக்கு திருமாவளவன் அவங்களுடைய எக்ஸ்பிரஸ் வலைதளத்துக்கு போய் பாருங்க, யாருமே கமெண்ட் பண்ண முடியாது. அரசியல் தலைவர் நான் எக்ஸ் வலைதளத்துல ஒரு கருத்து போடுறேன்னா கமெண்ட் பண்றதுக்கு உங்களுக்கு எனக்கு உரிமை இருக்கு. நான் சொல்ற கருத்துக்கு நீங்க எதிர்க்கிறீங்களா, கமெண்ட் பண்ணுங்க, பரவாயில்ல. என்னுடைய கருத்தை ஆதரிக்கிறீங்களா, கமெண்ட் பண்ணுங்க. ஆனா திருமாவளவன் மட்டும் பாத்தீங்கன்னா அவர் எக்ஸ்ல போடுவார், ஆனா கமெண்ட் டிசேபிள்டு. அப்பனா அவர் கருத்தை மட்டும்தான் நீங்க படிக்கணும். அந்த கருத்தை எதிர்த்தோ ஆதரவாகவோ நீங்கள் பதிவு செய்யக்கூடாது. இப்படிப்பட்டவர்கள் மோடிஜியை பார்த்து, பாரதிய ஜனதா கட்சியை பார்த்து கருத்து சுதந்திரத்தை பத்தி பேசுறாங்க. இதை விட வெட்கக்கேடு நான் பார்த்ததில்லை. அதுல ரெண்டு பேரும் வேலை இல்லாதவங்க கமிஷனர் ஆபீஸுக்கு போய் என் மேல புகார் கொடுக்கறதுக்கு ரெண்டு பேர் போறாங்க. உடனே இது ஆர் எஸ் எஸ் சங் பரிவார் பின்னார் இருக்குன்னு. திருமாவளவன் அவர்களுடைய ஃபேவரட் என்னன்னா, தமிழ்நாட்டுல சூரியன் கொஞ்சம் அதிகமா உக்கரமா இருந்துச்சுன்னா ஆர் எஸ் எஸ் இருக்கு, சூரியன் சரியா உதிக்கிறதுக்கு தாமதமாச்சுன்னா ஆர் எஸ் எஸ் இருக்கு, மழை அதிகமா வந்தா ஆர் எஸ் எஸ் இருக்கு, மழை கம்மியா வந்தா ஆர் எஸ் எஸ் இருக்கு. அதனால் திருமாவளவன் அவர்களுடைய அரசியல் இந்த அளவுக்கு கீழ்த்திறந்த ஒரு அரசியலாக மாறி இருக்கிறது நினைக்கும் பொழுது மிகவும் வருத்தமாக இருக்கிறது. நான் பத்திரிகை நண்பர்களை பார்க்க முடியல மூணு நாலு நாளா. இன்னைக்கு பார்க்கறதுனால இந்த கருத்தையும் பதிவு செய்கின்றேன். அதனால் தமிழக அரசு இதை முழுமையா இன்வெஸ்டிகேட் பண்ணணும்.